புரட்சியின் வடிவம், ஏகாதிபத்தியத்தின் எதிர்குரல், உலக மாவீரர்களில் ஒருவன், வரலாறு மறந்திடாத ஒரு உன்னத தலைவன். இன்று அந்த மாபெரும் தலைவனின் பிறந்த தினம். அவர்தான் CheGuevara. 1928ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இதே நாள் அர்ஜென்டினாவில் உள்ள ரொசாரியோ என்னும் இடத்தில் பிறந்த சேகுவேராவுக்கு பெற்றோர் வைத்த பெயர் எர்னெஸ்டோ குவேரா. ஆனால் பிற்காலத்தில் இந்த உலகம் அவருக்கு சூட்டிய பெயர்தான் சேகுவேரா. சேகுவேரா தனது இளமை காலத்திலேயே அரசியலில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்தார். தனது இளமை காலம் முழுவதும் தென் அமெரிக்காவில் சுற்றி ஏகாதிபத்தியத்தின் முகங்களை தெளிவாக அறிந்து கொண்டார். அர்ஜென்டினாவில் பிறந்திருந்தாலும் உலகில் அடிமைப்பட்டு கிடக்கும் ஒவ்வொரு தேசிய இனமும் தமது தேசிய இனம்தான் என்று முழங்கிய அவர் அதை உலகிற்கு நிரூபிக்கும் விதமாக தமது வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டார்.
Tristes aún, es producto de los deslumbrantes resplandores de Mamón.
கியூபாவின் விடுதலைக்காக போராடிய ஃபிடல் காஸ்ட்ரோவின் ஜூலை 26 இயக்கத்தில் தன்னையும் இணைத்துக் கொண்டு ஏகாதிபத்தியத்தின் அடியில் சிக்கியிருக்கும் கியூபாவிற்காக போராடத் துவங்கினார் சேகுவேரா. ஒரு உண்மையான புரட்சி என்பது அன்றிலிருந்துதான் துவங்கப்பட்டது. கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் அனைவரும் சே என்ற பெயரை கேட்டாலே அஞ்சி நடுங்கும் அளவுக்கு அவரது பெயர் உலகமெங்கும் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்தது. கியூபாவில் நடைமுறையில் இருந்த கொடுங்கோல் ஆட்சி முறையை எதிர்த்து ஒரு மாபெரும் புரட்சியை சே அன்று உருவாக்கினார். கியூபா புரட்சி உலகம் இன்றளவும் மறந்திடாத ஒரு மாபெரும் புரட்சி. உச்சகட்ட அடிமைத்தனத்தையும் ஏகாதிபத்தியத்தையும் வேறறுத்த புரட்சி. ஆஸ்துமாவினால் பாதிக்கப்பட்டு உடல் வலிமையற்று இருந்தாலும் மன வலிமையால் ஒரு மாபெரும் புரட்சியை முன்னெடுத்து வெற்றியும் பெற்றார் சேகுவேரா. 1959ஆம் ஆண்டு கியூபாவில் ஆட்சியை கைப்பற்றியவுடன் புரட்சியின் மற்றொரு வடிவமான ஃபிடல் காஸ்ட்ரோ சேகுவேராவிற்கு பல அரச பதவிகளை கொடுத்த போதும் சிறிது காலம் அதில் பணியாற்றிவிட்டு காங்கோ, வியட்நாம், பொலிவியா போன்ற நாடுகளில் சோசலிச புரட்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார் சேகுவேரா. உலகம் முழுவதிலும் உள்ள அடிமை இனங்களை தனது இனமாக நினைத்து புரட்சியில் ஈடுபட தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மாபெரும் புரட்சியாளர் சேகுவேரா.
புகழ்பெற்ற கொரில்லா போர் முறையை பயன்படுத்தி குறைந்த அளவே வீரர்களை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய இராணுவத்தையே எதிர்த்த மாவீரன் சேகுவேரா. உலக வரலாற்றில் மாவீரர்கள் அனைவரும் சூழ்ச்சிகளின் காரணமாகவே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதேபோலத்தான் மாவீரன் சேகுவேராவும் ஏகாதிபத்தியத்தின் சூழ்ச்சியால் கோழைகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆனால் அந்த புரட்சி இன்றளவும் உலகளவில் பேசப்பட்டு வருகிறது. தலைமுறை தலைமுறையாக சேகுவேராவின் வரலாற்றை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. சேகுவேரா இறப்பதற்கு முன்பாக இறுதியாக சொன்ன வார்த்தைகள் வரலாற்றின் பக்கங்களில் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டியது. கோழையே, சுடு, நீ சுடுவது சேவை அல்ல, ஒரு சாதாரண மனிதனைத்தான். இன்றைய இளைய தலைமுறையினர் கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு வரலாறு சேவின் வரலாறு. ஏகாதிபத்தியம் எனும் பெரும் நச்சு இன்றும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஏதேனும் ஒரு மூலையில் ஒரு இனத்தை நசுக்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இன்றும் பல தேசிய இனங்கள் தங்களின் விடுதலைக்காக போராடிக் கொண்டுதான் இருக்கின்றன. முட்டி போட்டு உயிர் வாழ்வதை விட நின்று கொண்டே சாவது எவ்வளவோ மேல் என்ற சேகுவேராவின் வார்த்தைகளை நினைவில் கொள்வோம். அடக்க நினைப்பவனை அடித்து விரட்டுவோம். அந்த மாபெரும் போராளியின் பிறந்த தினத்தில் இதை உறுதி கொள்வோம். சத்தியம் செய்திகளுக்காக பிரசாந்த் தமிழ்.